இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது எஸ்பிஓ. நீங்களும் உங்களோட ஃப்ரீ டைமை மணி ஏர்ன் பண்ணுற டைமை ஆக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுதா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட டிஜிட்டல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
முன்னொரு காலத்தில் அரவிந்த் என்றொரு சிறுவன் கிராமத்தில் வசித்து வந்தான். அவன் எப்போதும் மிகவும் சோகமாகவே இருந்தான். மிகவும் கோபமாகவும் இருந்தான். எதற்காக சோகமாக இருக்கிறோம் என்பதும் அவனுக்கு புரியவில்லை. எதற்கு கோபம் கொள்கிறோம் என்றும் அவனுக்கு புரியவில்லை. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்த போது ஒரு நாள் நடந்து கொண்டிருந்த போது அவனது நிழல் அவனை பின்தொடர்ந்தது. அந்நிழலை பார்த்து அவனுக்கு மிகவும் கோபமாக வந்தது. இது ஏன் எப்போதும் என்னை பின்தொடர்கிறது? உடனே கோபமாக நிழலை பார்த்து கூறினான், உனக்கு வேறு வேலையே கிடையாதா? எப்போதும் என்னை தொடர்பவது தொடர்வதையே வழக்கமாக கொண்டிருக்கிறாய் அப்படி என்று கோபமாக கத்தினான். அதை தூரத்தில் இருந்த ஒரு சன்னியாசி பார்த்து கொண்டிருந்தார். மெதுவாக அவனிடம் வந்து, தம்பி, ஏன் நிழலிடம் கோபம் கொள்கிறாய் அப்படின்னு கேட்டாங்க. இது எப்போதும் என்னை பின்தொடர்வதையே வழக்கமாக கொண்டிருக்கிறது, எனக்கு மிகவும் கோபமாக வருகிறது யா அப்படின்னு சொன்னாங்க. சன்னியாசி மிகவும் பொறுமையாக, அது உன்னுடைய நிழல், உன்னை தொடர்வது அதன் வழக்கம் அப்படின்னு கூறினார். உடனே அரவிந்த் கூறினான், என்னை பின்தொடர்வது எதற்காக பின்தொடர வேண்டும் அப்படின்னு கூறினான். உடனே சன்னியாசி மிகவும் பொறுமையுடன் கூறினார், நீ உனக்கு நிழல் தெரிகிறது என்றால் நீ வெளிச்சத்தில் இருக்கிறாய் என்று அர்த்தம். வெளிச்சத்தில் தான் நிழல் வரும். எனவே நீ வெளிச்சத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய், அதனால் உன்னை நிழல் பின்தொடர்கிறது அப்படின்னு கூறினார். இப்போது அவனுக்கு ஒரு சிறு தெளிவு ஏற்பட்டது. அதாவது நாம் இப்போது வெளிச்சத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். வெளிச்சத்தில் இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு நிழல் தெரியும். பின்னால் தொடரும் நிழலை நாம் நினைக்கக்கூடாது. முன்னால் இருக்கும் வெளிச்சமே நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். இப்போது அவனுக்கு ஒரு தெளிவான மனோநிலை உருவாகியது. வெளிச்சம், அதை நோக்கி நாம் நகரும் போது தான் நமது எல்லா விஷயங்களும் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. அப்பத்துலேருந்து அவன் பின்னாடி தொடர்றத பின்னாடி தொடர்கிற நிழல் போல பிரச்சனைகளை கண்டு பயப்படுவதில்லை, அதற்கு தீர்வுகளை நோக்கி நகரத் தொடங்கினான். இப்போது தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த அந்த சன்னியாசிக்கு மிகவும் மனது நிம்மதியாக இருந்தது. அவன் தான் அரவிந்துக்கும் மிகவும் நிம்மதியாக இருந்தது. இன்று முதல் தனது வாழ்வில் நடக்கும் புதிய முயற்சிகளுக்கும் புதிய விஷயங்களுக்கும் ஒரு நல்ல நம்பிக்கையுடன் தனது வாழ்க்கையை தொடங்கினான். பின்னால் தொடரும் பிரச்சனைகளான நிழலை பற்றி அவன் யோசிக்கவே இல்லை. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கதையை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. இதே மாதிரி வேறு நல்ல ஒரு கதைகளோடையோ இல்லை கவிதைகளோடையோ இல்லை எனக்கு பிடிச்ச வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இதே மாதிரி கதைகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting me. Thank you. Bye bye. Thank you guys.